பாசிசம் கரெக்டு, அதை எதிர்க்கிறேன்னு சொல்ற இவங்க பாயாசம், நான் தான் பெரியாரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க நினைக்கிறார். ஆனால் அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் எதை எதிர்பார்ப்பார் என்பதை அவர் மறக்கிறார். பெரியார், அண்ணா, சமத்துவம், சமூக நீதி, இதை பேசினாதான் இங்கே பொழப்பு. மாநிலத்தினுடைய அடிப்படை ஒரு ஒரு மண்ணின் மக்களின் அடிப்படை என்பது கல்வி. அந்த கல்வியின் உரிமை பறிக்கப்பட்டு அதற்கான நிதி ஒதுக்கப்படாமல் வஞ்சிக்கப்படும் பொழுது சும்மா அறிக்கையும் பேப்பரும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. களத்துல இறங்குறான், போராடுறான், எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், அவனை பாயாசம்ன்றீங்க நீங்க. ஆனா வரவேற்கிறாங்க, அவனையே பாயாசம் சொல்றீங்கன்னா அப்ப நீ என்ன சொல்லுவாங்களா அந்த வடிவேலு இதுல அடி வாங்கின கட்டதுரைக்கே எப்படின்னா என்ன சொல்லுவாங்க பாருங்க, அடிச்ச இவருக்கே எப்படின்னா.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் காங்கிரஸ் கமிட்டியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு alim al buhari அவர்கள். வணக்கம். இப்போ அந்த பாஜகவை கடுமையா எதிர்க்கிறதுல திமுக தொடர்ந்து எதிர் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்க இப்போ சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் பாசிசம் அப்படின்னு சொல்ற வேர்டுக்கு எதிராக திமுகவை பாயாசம் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பாக்குறீங்க அதை? ஏன்னா வந்து இப்போ பாசிசம், உண்மையான பாசிசத்தை கடுமையாக மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இல்லைன்னா தொகுதி மறுப சீரமைப்பா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து திமுக அவ்வளவு எதிர்ப்பு கொடுக்கும்போது அதுக்கு ஈக்குவலா இவர் வந்து பாசிசம் பாயாசம் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் அடிக்கடி சொல்வது வந்து, இந்த கேஜ்ரிவால் மாதிரியான நபர்கள் வந்து பின்னால் வந்து bjp என்கின்ற ஒரு நபரை வீழ்த்துவதற்கு கேஜ்ரிவாலோட கூட்டணி வைக்க வேண்டிய சூழல் காங்கிரஸ் தேவைப்பட்டது என்பதெல்லாம் வேறு கதை. ஆனால் இப்போது தலைவர் ராகுல் காந்தி ரொம்ப தெளிவாக இந்த தேர்தலில் அவர் எதிர்த்து, அந்த எதிர்ப்பில் உள்ள ஒரு பின்புலமாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, கெஜ்ரிவால் மாதிரியான ஆட்களை பாஜக எப்படி பண்ணி நீங்கள் இந்தியா முழுக்க பாருங்க, ஒரு ஒரு சீனை நீங்கள் பார்க்கலாம். செக்யூலரிசம் பேசக்கூடிய கட்சிகள் நிறைய இருக்கும்.
ம்
மாநில கட்சிகள் எல்லாமே கிட்டத்தட்ட செக்யூலரிசம் தான் பேசும். ஒரு கட்டத்தில் சிவசேனாவை தவிர்த்து, மாநில கட்சியில சிவசேனாவை தவிர்த்து, ஏன்னா அவங்களுடைய பேஸ் வந்து இந்துத்துவா தானே, சிவசேனாவை தவிர்த்து எந்த மாநில கட்சி எடுத்துக்கங்க எல்லாரும் செக்யூலரிசம் தான் பேசுவாங்க.
ஆமா. ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்காக போட்டி வந்து காங்கிரஸுக்கும் அவங்களுக்கும் தான் வந்துடும் எல்லா இடத்துலையுமே. தமிழ்நாட்டில் ரொம்ப உறுதியாக செகுலரிசம் பேசக்கூடிய கட்சி திமுக.
ம்
ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களிடத்தில் ஈடுபடக்கூடிய கொள்கை என்பது திமுக அதிமுக ரெண்டு பேருக்குள்ள போட்டி இருந்தாலும் வித்தியாசமானது. இங்கே மற்ற எல்லா மாநிலத்திலையுமே மதவாதம் மிதவாதம் அவங்களுக்குள்ளதான் போட்டி இருக்கும் எல்லா இடத்துலையும். இப்போ கர்நாடகா எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட bjp Congress அப்படின்னு வந்துருச்சு.
ம்
எல்லாம் எங்க போனீங்கன்னாலும் அந்த மதவாதம் பேசுறவங்க இந்த டைம் கொடுத்தாங்கன்னா மிதவாதம் பேசுறவங்க அடுத்த வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் மிதவாதம் பேசக்கூடிய ரெண்டு பேரும் மாறி மாறி வருவாங்க. ஏன்னா மிதவாதத்தை இன்னைக்கு என்னைக்குமே இங்க மிதவாதத்தை தான் ஏற்பாங்க மக்கள்.
திராவிடம். ம்
அப்போ இது இப்படி உள்ள ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோவில் பாஜகவை எதிர்த்து இன்னொரு இன்னொரு மதவாதம் பேசக்கூடியவர் வருவாரே ஆனால் இந்தியா முழுக்க நீங்க யோசிச்சு, அப்படி ஒரு சீனே கிடையாது எங்கேயுமே.
ம்.
நீங்க சிவசேனாவை தவிர மற்ற எங்க சிவசேனாவும் செகுலர் ஆகி போச்சு.
இல்ல.
இவர்கிட்ட இவர் தான் ஆக்சுவலாக ஓனர், கட்சி ஓனர் இவர் தான், அந்த ஆள் கிடையாது, இவர் தான் ஓனர்.
ம்.
இன்னைக்கு தான் இவர் கையில தான் வரப்போகுது.
ம்.
ஜனநாயகம் தர்மத்தின் வாழ்வதனை சூது கவும்னாலும் திரும்ப மறுபடியும் ஜனநாயக தர்மம் தான் வெல்லும், அது வேற. இந்த பாயிண்ட் நான் எதுக்கு சொல்றேன்னா, எந்த மாநிலத்திலாவது உதாரணத்துக்கு நாளைக்கு உத்தரப்பிரதேசத்துல யோகியை விட ஹார்ட்கோர் இந்துத்துவா பேசுற ஒருத்தர் வந்துட்டு பிஜேபியை டிஸ்அசோசியேட் பண்ணிட்டாருன்னு வைங்க, இந்துக்களுக்கு வந்து பாஜக அநீதி இழைக்குது, நான் இந்துக்களுக்கானவன், இஸ்லாமியர்கள் அயோக்கியர்கள் தான் சொல்லிட்டு போட்டோம், இஸ்லாமியர்கள் அயோக்கியர்கள், மோசமானவர்கள், இந்த நாட்டுக்கு சொந்தம் இல்லாதவர்கள், ஆனால் பாஜக வந்து இந்துக்களுக்கு அநீதி இழைக்குது, இந்த கொள்கையை சொல்லி ஒரு கட்சியை பார்த்திருக்கீங்களா இந்தியா முழுக்க?
ம்.
அது வராது. அப்படி வராமல் ஆர்எஸ்எஸ் பார்த்துக்கொள்ளும்.
ம்.
ஆனா இது எதுக்கு இந்த இவ்வளவு பெரிய உதாரணத்தை சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் மிதவாதம் பேசித்தான் ஆட்சியை தக்க வைக்க முடியும். அப்ப அதுக்கு இவங்க மதவாதத்தை எதிர்க்கிறாங்கல்ல, இது பொய், நான் எதிர்க்கிறது தான் சரின்னு சொல்லிக்கிட்டு தான் ஒரு தலைவர் வர முடியும். அப்படி வந்தாதான் அவர்கள் திமுகவை ஒழித்து கட்ட முடியும்.
ம்.
அதனால இன்னைக்கு என்ன பேசுறாரு, பாசிசம் கரெக்டு, அதை எதிர்க்கிறேன்னு சொல்ற இவங்க பாயாசம், நான் தான் பெரியாளு அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க நினைக்கிறார். ஆனால் அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் எதை எதிர்பார்ப்பார் என்பதை அவர் மறக்கிறார். மேபி இனிமேல் அவர் ப்ரூவ் பண்ணலாம், அது தெரியல நம்மளுக்கு, because it is too early to predict.
ம்.
ஆனா அதே நேரத்தில் குறை சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணும், அந்த தகுதி அவர் கிடையாது, அடிப்படையில சுத்தமா கிடையாது அவருக்கு. நீங்க ஏற்கனவே விஜயகாந்த் பத்தி கேட்டீங்க, அவராக இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் கட்சிக்குள்ள வரும்போது ஆல்ரெடி அரசியல் ரீதியாக அனுபவமாகியோ அல்லது குறைந்தபட்சம் புரட்சிகர கருத்துக்களையாவது தன்னுடைய திரைப்படங்களை சொல்லிவிட்டோ தான் அரசியல் நுழைந்தவர்கள். இவர் என்ட்ரி ஆகிற கடைசி திரைப்படம் வரைக்கும் ஃபுல் கமர்ஷியலாக தான் வந்து நடிச்சு மக்களுக்கு எந்த பிரயோஜனமான கருத்துக்கள்லாம் பெருசாக எதுவும் சொல்லாம, மேபி அந்த மெர்சல் அந்த கத்தி அந்த மாதிரி ஒன்று ரெண்டு திரைப்படங்கள் வந்து லேசா, அதுலேயும் ஃபுல்லாக ஃபேண்டசி தான் அது ஃபில்மு, இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு கருத்துக்களை சொல்லியிருக்கலாம்.
மெர்சல் எல்லாம் வந்து மருத்துவம். ம்.
அதை தவிர மற்ற எதுவும் பெருசாக இது பண்ணாமல் உள்ள வந்துட்டு இன்னைக்கு தான் ஏதோ சிறை கண்டவர் போலவும், பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் போலவும், தன்னை தன்னோடு இருந்தவர்கள் பல பேரை போராட்ட களங்களில் இழந்தவரை போலவும், அல்லது தன்னையே தன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ பாதியை வந்து போராட்ட களத்துக்கு தொலைத்தவரை போலவும், அல்லது தன்னுடைய பொருளாதாரத்தில் பலதை வந்து போராட்ட களத்திற்கு இழந்தவரை போலவும், இவர் என்னமோ அவங்களை எதிர்க்கிறவங்கள பாயாசம், அவன் அவன் ஜெயில் எடுத்துக்கிட்டு ஜெயிலுக்குள்ள உக்காந்துக்கிட்டு அடிவதை வாங்கிட்டு வழக்கு வாங்கிட்டு பேசாத பேச்சுக்கு துணை முதல்வருக்கு இந்தியா முழுக்க வழக்கு.
ம்.
அதில் எதிர்க்கு இவர் என்ன பார்த்திருக்காரு, சொல்லவே இல்லை. He's calling for genocide against ஹிந்துஸ்னு திருப்பி விட்டாங்க. அவர் வந்து சனநாயகத்தை ஒழி சனாதனத்தை ஒழிக்கணும்னாரு. உடனே வந்து is calling for genocide against Hindus Amit Malviya பரப்ப அது வழக்காக மாற சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு ஒரு வழக்கை சந்திச்சிட்டு இருக்கிறார். ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்தின் முதல்வராக இருந்த போதும் கூட இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய போகணும்னு சொன்னா பெரிய நெருக்கடியை தரக்கூடிய வகையில நிதிகளை முடக்குவது, ஒத்துழைப்பு தர மறுப்பது அப்படின்லாம் பல பிரச்சனைகளை வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்துக்கே தந்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிற திமுக பாயாசம். அப்ப இவர் யாரு?
ம்.
அதை சொல்றதுக்கு ஒரு அடிப்படையில் ஒரு தகுதி வேணும்ல. அப்ப அதுக்கு தான் அந்த பாயிண்ட்டை சொல்றேன். இது ஒரு திட்டம். இவங்க என்ன நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டில் பெரியாரை பெயர் சொன்னவர்கள் மட்டும்தான், அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் பெரியாரை ஏற்ற கட்சியிலிருந்து பெரியாரை கொள்கை தலைவராக வச்சுதான் அவர் சிஎம் ஆக முடியும். அவர் அவர் ஜெயலலிதாவாகன்னு சொல்றதுக்கு காரணம் அவர் சார்ந்த சமுதாயத்தை வச்சு சொல்றேன் நான்.
ம்.
அது யாராக இருந்தாலும் பெரியார், அண்ணா, சமத்துவம், சமூக நீதி, இதை பேசினாதான் இங்கே பொழப்பு. இன்னும் இருபது வருஷம் அண்ணாமலை, தம்பி மலை, மாமா மலை, மச்சான் மலை யார் வந்து உருண்டு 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 எந்திரிச்சாலும் இங்கே ஒருபோதும் நடக்க போறது இல்லை, நடக்கவே நடக்காது. இவங்க இன்னும் வந்து திருப்பரங்குன்றம், அரியலூர் மாணவி கன்வர்ஷன் அப்படின்னு என்னத்தை முக்கு முக்குனாலும் ஒன்னும் நடக்க போறது கிடையாது. ஸோ அதை விஜய் தெளிவாக தெரிந்து கொண்டார் என்பது பாராட்டுக்குரியது.
ம்.
ஆனால் அவர் தன்னுடைய தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்போ நான் என்ன வரேன்னா, புதிய கல்விக் கொள்கையை பற்றி உங்களுடைய கருத்தை, நிலைப்பாட்டை உறுதியாக, இவங்க பாயாசமா இருந்துட்டு போகட்டும், நீங்க
இல்லை, இன்னைக்கு சொல்லியிருக்காருல்ல, மும்மொழி கொள்கை வந்து விருப்பப்பட்டா படிக்கலாம், அதை திணிக்கிறத நாங்க எதிர்க்கிறோம்.
அதோட நிறுத்திக்குவீங்க, அதோட நிறுத்திக்குவீங்க.
ம்.
ஏன் ஒரு மாநிலத்தினுடைய அடிப்படை, ஒரு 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 மண்ணின் மக்களின் அடிப்படை என்பது கல்வி. அந்த கல்வியின் உரிமை பறிக்கப்பட்டு அதற்கான நிதி ஒதுக்கப்படாமல் வஞ்சிக்கப்படும் பொழுது சும்மா அறிக்கையும் பேப்பரும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. களத்துல இறங்குறான், போராடுறான், எல்லா இடத்துலயும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், அவனை பாயாசம்ன்றீங்க நீங்க. ஆனா வரவேற்கிறாங்க, அவனையே பாயாசம் சொல்றீங்கன்னா அப்ப நீ என்ன சொல்லுவாங்களா அந்த வடிவேலு இதுல அடி வாங்கின கட்டதுரைக்கே எப்படின்னா அவன் என்ன சொல்லுவாங்க பாருங்க, அடிச்ச இவருக்கே எப்படின்னா அடி வாங்கின உயிரோட இருப்பான். ஐயோ திமுகவே பாயாசங்கிறாரு, அப்ப இவரு எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு நான் நினைப்பேன். அப்ப நீங்க என்ன பண்ணீங்க இது வரைக்கும்? அப்படி சரி அறிக்கை பேப்பரு, அறிக்கை பேப்பர், அட நான் வரவேற்கிறேங்க திமுகவோட எதிர்ப்பையே நீங்க you are belittling the opposition of D M K, okay, wholeheartedly I welcome it. What is your stand? நீங்க இது வரைக்கும் என்ன, எத்தனை பேர் உங்க கட்சியில ஜெயிலுக்கு போனாங்க, நீங்க எத்தனை வழக்கு வாங்குனீங்க, நீங்க எவ்வளவு போராட்டத்தை அறிவிச்சு செஞ்சீங்க? இல்ல இப்பதான் வந்திருக்கோம், அப்ப வந்துட்டு பேசு. சொன்னா என்ன சொல்லுவாங்க, அவர் இப்பதான் வந்திருக்காரு அப்படின்னு செஞ்சுட்டு பேசு.
கண்டிப்பா.
நீங்க இப்படி சொல்லு, நான் வரக்கூடிய காலங்களில் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளை நீங்கள் பார்க்கும் பொழுது இது வெறும் பாயாசம்னு தெரிஞ்சுக்கிங்கன்னு சொல்லு. குறை சொல்றதுக்கும் விமர்சிக்கிறதுக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனா அதுக்கான தகுதின்னு ஒண்ணு இருக்குது. அவர் இப்போது வந்திருக்கிறார், வேண்டுமானால் அவருடைய பின்புலத்தில் எந்த கரையும் இல்லாமல் இருக்கலாம். அதே நேரம் அவருடைய பின்புலத்தில் எந்த சாதனையும் இல்லை என்பதும் யதார்த்தமானது.
இப்போ இந்த பி கே ஆதவ் அர்ஜுனா வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆலோசனை வழங்கக்கூடியவங்களா வந்திருக்காங்க. இதனால விஜய்க்கு பிளஸ்ஸா மைனஸா?
அதாவது ஆலோசனை வழங்குற இவங்களே ஆலோசிச்சுட்டு வருவாங்களான்னு தெரியாது.
ம்.
அந்த கையெழுத்து மாதிரி அந்த பேனர்ல கையெழுத்து போடுறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஜய் கையெழுத்து போடுறாரு,
ஆமா. ரெண்டாவது அவர் பி கே கொடுத்தாங்க.
அவர் வந்து வாங்க மாட்டேன்ட்டாரு.
ஆமா.
இவங்க மாதிரி ஆலோசிச்சுட்டு வரணும், நம்ம என்ன செய்ய போறோம் செய்ய போறது இல்லைன்னு. அப்போ அவர் பிரசாந்த் கிஷோருடைய கொள்கை என்னங்கிறத வந்து இவங்க கேட்டிருக்கலாம், மேபி அதை கேட்டு தெரிஞ்சு பண்ணியிருக்கலாம். ஸோ இவர்களுக்கே ஆலோசனை தேவைப்படுகிறது இவங்களுக்குள்ளாகவே. மற்றபடி பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் இப்போ இல்லை, எப்பவுமே நமக்கு ஒரு பெரிய அபிப்பிராயம் இருந்ததில்லை. மேபி இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம் ஐடி தரப்பில் வந்து ஒர்க் பண்ண வேண்டிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து தேவைப்படுறாங்க. இப்போ நம்ம எதை ஏற்றுக்கணும் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிஸ்டுடைய தேவை இருக்குது. அது இவர் தான் உலகமகா ஜித்து கில்லாடின்னு சொல்ல முடியாது அப்படின்னும் போது, ஏன்னா அவருடைய அந்த ஜன்சுராஜ் ஜன்சுராஜ்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு பாவம் ஃபஸ்ட்டு கூட்டத்துக்கே வந்து ஆள் பெருசாக சேர்க்க முடியாமல் திக்கி திணறி இது பண்ணிட்டாப்புல.
ம் பீகார்ல சென்சுராஸ்
தேர்தல்லையும் பெருசாக ஒன்றும் சாதிக்க போகிற மாதிரி தெரியல. ஓகே, ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வந்து இந்தியா முழுக்க அறிக்கை அறியப்பட்ட ஒரு நபர். அதே மாதிரி இவர் அதாவதுங்க ஒரு மக்கள் மன்றத்தில் வந்து தன்னுடைய திறமையால், தன்னுடைய அறிவால், ஆற்றலால் அறியப்படக்கூடிய அரசியல் தலைவர். அது நம்ம செலிபிரிட்டிஸோட உதாரணத்தோடு பார்த்தா அவங்களுக்கு தெரியும். இப்போ கமல்ஹாசன் போன்றவர்கள், இப்போ இந்த மாதிரி செலிபிரிட்டிஸ்லாம் வந்து தொடர்ந்து பல அர்ப்பணிப்புகள் இந்த கலைக்காக செய்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டாங்க. திடீர்னு வாட்டர் மெலான் ஸ்டார்னு கூட ஒருத்தர் இருக்கார்.
ம்
திடீர்னு அவர் ஹிட் ஆகிட்டார், மக்கள் மத்தியில் அறியப்பட்டார். மக்கள் மத்தியில் அறியப்பட்டாருங்கிறதுக்காகவே அவர் வந்து சகல கலையுமே அறிந்த ஒரு வள்ளுவர்னு நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது. அப்படிதான் வந்து எல்லாருடைய அரசியல் ரீதியாக திடீர் திடீர்னு பூம் ஆகக்கூடியவர்களை வந்து வாட்டர் மெலான் ஸ்டார் மாதிரி தான் பார்க்க வேண்டியிருக்கு.
இல்ல, ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்ல பேசும்போது திடீர்னு அரசியலுக்கு வர்றாங்க, திடீர்னு முதல்வர் ஆகணுங்கிறாங்கன்னு விஜய பேசும்போது ஸ்டாலின் நேரடியாக எடப்பாடியையோ சீமானையோ வந்து பேசாம திரு விஜய் அவர்களை பேசுறாரு அப்படின்னா அந்த ஸ்டார் வேல்யூ வந்து கூடியிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
இல்லை, நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு நான் சொன்னது யாரை மையப்படுத்தி சொன்னேன்னா ஆதவ அர்ஜுனாவையும் பி கேவையும் சொன்னேன்.
ஓகே.
விஜயை பொறுத்த வரைக்கும் of course is a big star, very big star.
ம்
அவருடைய அரசியல் பிரவேசம் பேசு பொருளாகுமானா ஆகும். பொலிட்டிக்கலில் இன்னைக்கு ஸ்டாலின் பெரிய ஸ்டாரு அப்படின்னா சினிமாவில் வந்து விஜய் அப்படின்னு அவங்கவுங்க ஃப்ராட்டர்னிட்டியில் அவர் ஒரு அங்கே போய் முதல்ல போய் நடிக்க முடியுமா? இன்னைக்கு என்ன பண்ணாலும் முடியாது. அவர் தொட்ட உச்சத்தை அவருடைய உயரத்தை அடைய முடியாது. அப்போ அவர் வந்து ஒரு மதிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தான். அப்போ அவர் அரசியலுக்கு வருகிறார் என்றால் அவர் கவனிக்கத்தக்க தக்க ஒரு நபர் தான். அவர் வந்து ஒரு தோல்வி இயக்குனர் கிடையாது சீமான் மாதிரி, ஒரு தோல்வி நடிகர் கிடையாது சீமான் மாதிரி.
ம்
அந்த துறையில பயங்கரமாக சாதிச்சுட்டு மற்ற இப்போ சீமானை பற்றி பேசாதவர் பேசாதனா சீமான் வந்து பாவம் பிழைப்பு நடத்தி கொண்டிருப்பவர், பிழைப்புவாத அரசியல்வாதி. விஜயை பொறுத்த வரைக்கும் அப்படியும் வந்து சுருக்க முடியாது. போனி ஆகலை, எங்கேயும் வந்து வேலை நடக்கலை, அதனால வந்திருக்காரு அப்படின்னு அவரை சுருக்க முடியாது. எந்த வகையில் பார்த்தாலும் அரசியல் தவிர வேறு எந்த காரணமும் சொல்லி அவரை வந்து சிறுமைப்படுத்தி விட முடியாது, ஒரு கட்டத்துக்குள் அடைத்து விட முடியாது. எனும்போது முதல்வருடைய பேச்சால் கவனத்தால் அவர் ஈர்க்கப்பட வேண்டியவர் என்றால் ஈர்க்கப்பட வேண்டியவர் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த ஈர்ப்பும் இதுவும் அவரை அரசியல் ரீதியாக எவ்வளவு தூரம் அவர் ஸ்டாண்ட் பண்ணுவாருங்கிறத வந்து நிச்சயமாக நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்போ பொறுத்திருந்து பார்க்கறதுக்கு முன்னால நம்ம என்ன நம்ம ஏன் நம்ம வந்து விஜய் குறை சொல்றோம் அப்படின்னா, பொறுத்திருந்து பார்க்கப்பட வேண்டிய நீங்கள் பொறுத்துக்காம பொறுத்திருக்காம பயங்கரமா படார் படார்னு பேசும்போது இது இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தவங்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது என் முன்னால, நான் பாரு இதெல்லாம் ஒரு மேட்ரா, சப்ப மேட்ரு நான் பண்றேன் பாரு அப்படின்னு பேசும்போது அது நகைப்பிற்குரியதாகவும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படக்கூடிய செய்தியாகவும் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய விமர்சனம்.
எஸ். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் இவ்வளவு நேரம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.